பாட்னாவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் கட்டுவதற்கு 10 ஏக்கர் நிலத்தை குத்தகை அடிப்படையில் ஒதுக்கியது பீகார் மாநில அரசு. அரசு கல்லூரிகளில் தினக்கூலி பணியாளர்களுக்கான 9 மாத கால நிலுவை ஊதியத்தை உடனே வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். இன்டிகோ வானூர்திகள் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து முன்பதிவு செய்த பயணிகளுக்கு கட்டணத்தை திருப்பித் தரும் பணிகள் தொடக்கம். சில கட்சிகளுக்கு எப்போதும் கலவர சிந்தனைதான் இருக்கிறது என மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. பொள்ளாச்சி அருகே உள்ள கவியருவியில் நீர்வரத்து சீரானதால் குடும்பம் குடும்பமாக குவிந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராடி உற்சாகம். திருவண்ணாமலை கோவிலில் 5 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் வழிபாடு. இடைத்தரகர்கள் உதவியுடன் குறுக்கு வழியில் சிலர் வந்ததால் ஆவேசம். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு கல்வி மற்றும் மருத்துவம் இலவசமாக வழங்கப்படும் என சௌமியா அன்புமணி உறுதி. PR பாண்டியனுக்கு 13 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை கண்டித்து சீர்காழியில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். உதகை முதுமலை சாலையில் புலி நடமாடுவதால் வனத்துறை தீவிர கண்காணிப்பு. ஊர்தி ஓட்டிகள் கவனமுடன் செல்ல அறிவுறுத்தல். பிரிஸ்பேன் நகரில் நடைபெற்ற ஆஷஸ் மட்டைப்பந்து போட்டித் தொடரின் இரண்டாவது ஆட்டத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியது ஆஸ்திரேலியா.